வாழ்க்கையை எல்லோரும் போராட்டம் என்பார்கள். ஆனால் எனக்கோ போராட்டமே வாழ்க்கையாகிவிட்டது. தனது சுயசரிதை நூலான நெஞ்சுக்கு நீதியில் இப்படி குறிப்பிட்டிருப்பார் இந்த போராளி. பலர் வரலாற்றை படிக்கிறார்கள். ஒரு சிலர்தான் வரலாற்றை படைக்கிறார்கள். வெகு சிலர்தான் வரலாறாகவே வாழ்கிறார்கள். அந்த வெகு சிலரில் ஒருவர்தான் இவர். அவர்தான் கலைஞர் மு. கருணாநிதி. ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தின் தற்போதைய நாகை மாவட்டத்தின் திருக்குவளையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மூன்றாம் தேதி முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மகனாகப் பிறந்தார். தட்சிணாமூர்த்தியாய் பிறந்து கருணாநிதியாய் பரிணமிக்க பள்ளிப் பருவத்திலிருந்து நாடகம், கவிதை, இலக்கியம் ஆகியவற்றில் இருந்த ஆர்வமே காரணமாக இருந்தது. தமிழ் மீது தணியாத தாகம். கவிதை பருகியும் உரைநடையில் உருகியும் செய்யுளால் செதுக்கப்பட்டும் குற்றாலச் சாரல் போல நாவில் குளித்து குதித்து வரும் பேச்சாற்றலும் இந்த தாகத்தை தணிக்கவே இல்லை. அதனால் தமிழருக்கு கிடைத்தது எள்ளளவும் குறையாத தமிழமுது. அழகான தமிழில் தங்கு தடையின்றி சொல்மாரி பொழியும் தமிழ் மழை தமிழகத்தையே நனைத்திருக்கிறது. அந்த ஈரமான நினைவுகள் இப்போதும் இதயத்தில் இன்பச் சுமை ஏற்றுகிறது. ஆனால் எனக்கு கவிதையெல்லாம் எழுதத் தெரியாது என்ற அவையடக்கம், அதில் கூட அழகான தமிழடக்கம். இலக்கணச் சிறகு முளைக்காமல் தவிக்கின்ற கவிக்குஞ்சு நான். என் கவிக்கு இலக்கணம்தாம் எட்டுக்காதம். எதுகை மோனை இப்போது பத்து மாதம், இன்னும் பிறக்கவில்லை. சீர்தலைக்கு சீமந்தம் ஆகவில்லை. கவியூறும் நெஞ்சில் கலையூறும் கொஞ்சம் புவியேறும் புகழேறும் தமிழரை ஆள்வதற்கு என்று தனக்கு கவிதை எழுத தெரியாது என்பதை கவிதையால் உரைத்தவர் கலைஞர் கருணாநிதி. நாடக உலகம் மெல்ல தேய ஆரம்பித்து திரைப்படங்கள் வேர்பிடிக்கத் தொடங்கிய காலம் அது. மாடர்ன் தியேட்டர்ஸில் வசனகர்த்தா வேலை கிடைக்கிறது. கலைஞர் கருணாநிதியின் ஆழமான மொழியறிவு, அகலமான சமூக பார்வை, அரசியல் ஈடுபாடு இவையெல்லாம் திரைப்படங்களில் தமிழர்கள் விரும்பும் வகையில் தீவிரமாக திணிக்கப்படுகிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்திரண்டாம் ஆண்டு வெளியான பராசக்தி திரைப்படம் கிளைமாக்ஸ் காட்சியில் நீதிமன்றத்தில் சிவாஜி பேசிய நீண்ட தமிழ் வசனங்களுக்காகவே அந்த படத்தை பலமுறை பார்த்த சங்கத்தமிழ் தங்கத்தமிழ் வரிசையில் சிவாஜி கணேசன் மூலம் தமிழ் ரசிகர்களுக்கு கலைஞர் கருணாநிதியின் பராசக்தி தமிழ் கிடைத்தது.
உள்ள அரசியல் தத்துவம்.
நான் பேசியதால்தான் கலைஞர் வசனத்திற்கு பெருமை என்பார்கள். இல்லை, அவர் அப்படி எழுதியதால்தான் என் நடிப்பிற்கு, என் வசன உச்சரிப்பிற்கு, தமிழ் பேசும் அழகிற்கு பெருமை வந்தது என்றார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். கலைஞர் கருணாநிதி சிறந்த பாடலாசிரியர். சூழலுக்கு ஏற்ப பாட்டெழுதுவதில் வல்லவர். மறக்க முடியுமா என்ற திரைப்படத்தில் ஒரு சூழலுக்கு டியூன் கேட்ட பாடலாசிரியர் மாயவநாதனுக்கு மாயவநாதன் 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 இதுதான் டியூன் என்றார் இசையமைப்பாளர் ராமமூர்த்தி. தன்னை கேலி செய்கிறாரோ என நினைத்து கோபம் கொண்ட மாயவநாதன் பாட்டெழுதாமல் கிளம்ப அப்போது வந்த கலைஞர் கருணாநிதி ராமமூர்த்தியின் மாயவநாதன் டியூனை கேட்டு எழுதிய பாடல்தான் காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம் என்ற பாடல்.
தாயின் மடியும் நிலைத்திடவில்லை, தந்தையின் நிழலும் காத்திடவில்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, அம்மா எங்களை அழைத்திடு தாயே. காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம். ஆதரவின்றி ஆழ்ந்திடும் ஓடம் அதுபோல் ஒன்றாய் மூழ்குதல் நன்றாம். காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம்.
எல்லா பணிகளுக்கிடையிலும் அவர் எழுதி குவித்த புத்தகங்கள் ஏராளம். பத்து நாவல்கள், இருபத்தோரு நாடகங்கள், எட்டு கவிதை நூல்கள், முப்பத்தேழு சிறுகதைகள், ஆறு உரை நூல்கள், ஒரு பயண நூல், தன் வரலாறு என்று ஏராளமாக எழுதியவர். தன்னுடைய உடன்பிறப்புகளுக்கு அவர் எழுதிய கடிதங்கள் மட்டும் பனிரண்டு தொகுப்புகளாக வெளியாகியுள்ளன. சட்டமன்ற உரைகள், மேடை பேச்சுகளை தொகுத்தால் அவை பல லட்சம் பக்கங்களுக்கு விரியும். சில இரங்கற்பாக்கள் மரணத்தின் மீது நம்மை மரியாதை செலுத்த வைத்து விடுகிறது. கலைஞர் கருணாநிதி பேரறிஞர் அண்ணாவுக்காக எழுதிய இரங்கற் கவிதை இன்றளவும் தமிழர் உள்ளங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. பொதுவுடைமையின் போர்வாள் ஜீவாவுக்காக அவர் எழுதிய இரங்கற் கவிதை மரணத்தை கௌரவப்படுத்துகிறது.
நாமணக்கும் நல்ல தமிழ் மணக்கும், நாஞ்சில் என்ற பெயர் மணக்கும், பாமணக்கும் பூதப்பாண்டி எனும் ஊர் புகழ் மணக்கும், பண்பாளர் ஜீவா புகழ் பாடுகின்ற வாய் தேன் மணக்கும், குருதியெல்லாம் புரட்சி மணம் கமழுகின்ற வரிப்புலியை கொள்கையிலே உறுதி கொண்ட தமிழ்கவியை கொள்ளையடித்து மகிழ்ந்ததோ கொடுஞ்சாவு எனக் கேட்டு குமுறுகின்றார் நாட்டு மக்கள். வாழ்க ஜீவா வாழ்க என்றும் என்று முடிகிறது அந்த இரங்கற்பா. நீதிக் கட்சியின் தூணாக கருதப்பட்ட பேச்சாளர் அழகிரிசாமியின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட கருணாநிதி தனது பதினான்காவது வயதில் சமூக இயக்கங்களில் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார். தனது வளரிளம் பருவத்தில் வட்டார மாணவர்கள் சிலரின் உதவியுடன் இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை உருவாக்கினார். சில காலத்துக்குப் பின் அவ்வமைப்பு மாநில அளவிலான அனைத்து மாணவர்களின் Kazhagam என்ற அமைப்பாக உருப்பெற்றது. இது திராவிட இயக்கத்தின் முதல் மாணவர் பிரிவாக இருந்தது. திமுக கட்சியின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாளான முரசொலி வளர்ந்து அதன் உறுப்பினர்களுக்காக ஒரு பத்திரிகை ஒன்றை அவர் ஆரம்பித்தார். திராவிட முன்னேற்றக் Kazhagam தொடங்கப்பட்ட போது திரு மு கருணாநிதிக்கு இருபத்தைந்து வயது. திமுக நிறுவப்பட்ட போது அதன் முன்வரிசை தலைவர்களில் ஒருவராக கருணாநிதி இல்லை என்பது உண்மை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் குளித்தலை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகிறார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதாம் ஆண்டே அவர் கட்சியின் பொருளாளராகிவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழில் அண்ணா நாவலருக்கு அடுத்தபடியாக மூன்றாவது அந்தஸ்தில் பொதுப்பணித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார் கருணாநிதி. இவ்வளவு வேக வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் அவரது அயராத உழைப்பும் சமயோசிதமான முடிவுகளுமே. கலைஞரை வெறும் அரசியல்வாதியாக மட்டும் பார்க்கக்கூடாது. அவர் ஒரு எழுத்தாளர், சிறந்த கவிஞர். எழுத்தில் உள்ள அத்தனை கோணங்களையும் ஆராய்ந்து பார்த்தவர். பேச்சுத்தமிழ் அவரது மூச்சுத்தமிழ். அவர் வானமாக இருந்தபோது பெரும் சப்தத்துடன் சீறிப்பாய்ந்தன விமானங்கள் என்ற விமர்சனங்கள். ஆனாலும் அவர் காதை பொத்திக் கொள்ளவில்லை. தன் சாதுரிய பேச்சால் விமர்சனங்கள் என்ற விமானத்தை வேறு பாதையில் திசை மாற்றினார். கலைஞர் கருணாநிதியின் மீது, குறிப்பாக அவரது தமிழ் மீது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்த நெருக்கம் நிச்சயம் ஒரு உருக்கம்தான். புரட்சித் தலைவர் முதலமைச்சராக இருந்தபோது ஒருமுறை அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் கலைஞரை கருணாநிதி என்று சொல்லிவிட்டார். உடனே அவரை அழைத்த புரட்சித் தலைவர் அவரை கடிந்து கொண்டு, நானே அவரை பெயர் சொல்லி அழைப்பதில்லை, நீ எப்படி அழைக்கலாம் என கருணாநிதியிடம் அந்த சட்டமன்ற உறுப்பினரை மன்னிப்பு கேட்க வைத்தார்.
மாண்புமிகு அம்மாவை நேரில் வந்து சந்தித்த ஸ்டாலினிடம் அப்பா எப்படி இருக்கிறார் என மாண்புமிகு அம்மா அன்புடன் விசாரித்த பண்பும் வரலாற்று குறிப்புகளில் இன்னும் வசித்துக் கொண்டிருக்கிறது. கலைஞர் கருணாநிதியின் அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கை, சொந்த வாழ்க்கை என அனைத்தும் விமர்சனத்திற்கு உட்பட்டவைதான். ஆனாலும் அவரிடம் ஓங்கி ஒலிக்கிற தமிழ் உணர்வு தமிழர்களின் வரலாற்றில் அவரை ஆழமாக தடம் பதிக்க வைத்திருக்கிறது. அவரது பொது வாழ்க்கைக்கு எண்பது வயதுக்கு மேலாகிறது. திருக்குவளையில் பிறந்து தினந்தோறும் போராட்டக் களங்களையே கண்ட கலைஞர் கருணாநிதி இயற்கையுடன் நடைபெற்ற இந்த இறுதிப் போராட்டத்திலும் வெற்றி பெற்று விடுவார் என்றே நம்பினார்கள். ஆனால் இயற்கை வென்றுவிட்டது. எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழர்கள் மத்தியில் ஒலித்த கரகரப்பான குரல் ஓய்ந்துவிட்டது. போராட்டத்தில் பூத்த புரட்சி மலர் மண்ணில் சாய்ந்துவிட்டது. கலைஞர் கருணாநிதியின் வாழ்க்கை பாதை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டதல்ல. அவருடைய வார்த்தையிலேயே அவருடைய வாழ்க்கையை சொல்வதானால், பாட்டொலிக்கும் குயில்கள் இல்லை அவர் பாதையில், படமெடுக்கும் பாம்புகள் நெளிந்திருக்கின்றன. தென்றலை தீண்டியதில்லை அவர், தீயை தாண்டியிருக்கிறார்.